வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னடா மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, international space station தான் அந்த மிகப்பெரிய விஷயம். அதுன்னு அவ்வளோ பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பெரியதுதான். இருந்தாலும் இதை விண்ணில் ஏவியது அப்படிங்கிறது நம்ம மனித குலத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த ஒரு பொருள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது international space station அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இதை வந்து அதிகமான செலவுல தயாரிச்சு விண்வெளிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 150 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதற்கு ஆண்டுதோறும் 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து செலவாகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க இதோட மெயின்டெனன்ஸ். அப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விண்வெளி நிலையத்தை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்ப இதை நம்ம தனியா பண்ணா கரெக்டா வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இந்த சமயத்துல மற்ற நாடுகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. NASA வந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்காங்க, ஏதோ தயக்கப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தோணுது. இதுல வந்து நம்ம வந்து ஒன் ஆஃப் the பார்ட்னரா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நம்மளும் நிறைய உதவிகள் பண்ணலாம், இந்த உலகத்துக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, அப்ப நம்ம இதை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட இன்னும் சில நாடுகள், ஜப்பான், ரஷ்யா, இந்த நாடுகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, அமெரிக்காவோட கை கோர்த்து இந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனை உருவாக்குறதுக்கு நாங்களும் உதவி பண்றோம், அப்ப எங்களோட பிரதிநிதிகளும் இதுல இருக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒப்பந்தம் போட்டு என்ன பண்றாங்க, ஒட்டு மொத்தமா இந்த நாடுகள்லாம் சேர்த்து இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. 1990களுக்கு அப்புறமா தான் இந்த international space station அப்படிங்கிறது விண்வெளியில செலுத்தப்படுது அப்படிங்கிறதா ஒரு உண்மை. அப்ப இது வந்து நிறைய விதமான செய்திகளை தொடர்ந்து நமக்கு வழங்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வரைக்கும் விண்வெளிக்கு மனிதர்கள் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. விண்வெளியில மனிதர்கள் ரொம்ப காலத்துக்கு நிலையா இருக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இந்த international space station அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு மிக விலை உயர்ந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இதற்கான மெயின்டெனன்ஸ் செலவும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அந்த அளவுக்கு செலவு பண்ணி தரம் வாய்ந்ததா அங்க அனுப்பிச்சு வச்சாதான் அங்க போய் நிறைய ஆராய்ச்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள முடியும். அங்க போகக்கூடிய விண்வெளி வீரர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கு இவ்வளவு செலவாயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அப்ப இந்த மாதிரியான விண்வெளி தொடர்ந்து அந்த இடத்துல என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீரோ கிராவிட்டியில நம்மளால என்னென்னலாம் பண்ண முடியும், இன்னும் ஒரு சில நோய்களுக்கெல்லாம் மருந்து கூட கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி எல்லாம் கூட அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அறிவியலோட வளர்ச்சியை பயன்படுத்தி international space station ISS அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி அதுல மிகப்பெரிய ஆராய்ச்சி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா ஒரு உண்மை. இதை கேட்கிறப்ப இதை பார்க்குறப்பயோ அங்கிருந்து வந்து பூமியை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நார்மலா ஒரு உயரத்துல இருந்து நம்ம கீழே பார்த்தோம் அப்படின்னாலே எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும், பயமா இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் கிடைக்கும். இப்ப வந்து நம்ம சாதாரணமா ஒரு மலை பாதையில ஒரு கார்லயோ பைக்லயோ போறோம் அப்படின்னா அங்கிருந்து கீழே பார்த்தாலே எவ்வளவு பெருசா இருக்கும், எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப இவங்க அந்த அளவுக்கு உயரத்துல இருந்து பூமியை பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு காட்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியிருக்கும். அது போக இந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனா இருந்தாலும் சரி, நம்ம பூமியிலிருந்து செவ்வாய் நோக்கி செயல்பட வைக்கக்கூடிய ராக்கெட்டா இருந்தாலும் சரி, எப்படி சீரான ஒரே வேகத்துல அது பயணிச்சு போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். அந்த கேள்விக்கான பதிலை நம்ம தேடி கண்டுபிடிச்சு அடுத்த வீடியோல பேசிடுவோம். இது போல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சொன்னீங்க அப்படின்னா அதையும் நம்ம எடுத்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டு என்னோட கருத்தை பேசுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். அதுக்கு என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.